தங்கம், உங்க அம்மா வீட்டுல இருந்து போனெல்லாம் இப்ப எதுவும் வரதில்ல போல இருக்கு.
எங்க அம்மா கிட்ட என்ன சண்டை போட்டுக்கிட்டு வந்துவிட்டேன். அப்புறம் என்ன போன் வர்றதுக்கு இருக்கு?
நான் என்னவோ சண்டை போட்டு அந்த பத்திரத்தை திருப்ப வாங்கிட்டு வான்னு சொன்ன மாதிரி இல்ல நீ பேசுற.
டக்கு தேவையில்லாத என் வாயை கலராத. நீ சொல்லலையா? ஆ, நீ சொல்லல. பத்திரத்தை கொண்டு எப்படி கொடுக்குறேன்னு அப்படியே உன் ஆத்தா வீட்டுல இருந்து வாங்கி எடுத்துட்டு வரணும்னு சொல்லித்தானே என்னை எங்க ஊர்ல இருந்து கூப்பிட்டுக்கிட்டு போனேன். ஒண்ணுமே தெரியாதவ மாதிரி நடிக்கிற. உன்னால என் ஆத்தா, என் அண்ணன், என் மைனி எல்லாருக்கும் நான் ஆகாதவளா போயிட்டேன்.
ஏய், அவியலை விட உனக்கு நான் தாண்டி முக்கியம், அதை யோசிச்சு பாரு.
என்ன பண்ணி தொலைக்க என் நேரம், அதனால உன் பேச்சை கேட்க வேண்டியதா இருக்கு.
எப்ப பணத்தை கொடுப்பாங்களா? உன் அண்ணன் வீட்டுல இருந்து பணம் எப்ப வரும்னு கேளு.
கேக்குறேன், கேட்டு தொலைகிறேன்.
ரொம்ப அழுத்துக்காத, எல்லாம் உன் நல்லதுக்கு தான். உன் அண்ணனும் உன் தம்பியும் உன்னைய விட்டு விட்டு எல்லாத்தையும் அனுபவிக்கிறானுங்க. உனக்குன்னு ஏதாவது 10 பைசா கொடுக்குறானுங்களா? நீ தான் இருக்க வெண்ணச்சிருக்கியாட்டம்.
என் அண்ணனும் தம்பியும் எனக்கு கொடுத்த வரைக்கும் போதும். இன்னும் காலத்துக்கும் நீ அவைகிட்டே வாங்கி உக்காந்து சாப்பிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத, சரியா? ஆமா, தெரியாம தான் கேக்குறேன், இந்த பத்திரத்தை மீக்கிறதுக்கு உனக்கு ஏது பணம்?
ஏய், அதெல்லாம் எதுக்கு நீ கேக்குற? அதெல்லாம் கேக்குறதுக்கு உனக்கு தகுதி இல்ல.
உனக்காண்டி என் வீட்டுல போய் எல்லாரையும் மட்டம் தட்டி உன்னைய உரசிட்டு பேசின பாரு, என் புத்திய செருப்பு கொண்டு அடிச்சுக்கணும்.
என்னடி என்ன? ஆ, கொஞ்ச நாளா வாங்காம உடம்புல ரொம்ப ஊறுதோ? இனிமேலாம் அடிச்சாலும் உதைச்சாலும் என் வீட்லயே தான். உன் அண்ணன் வீட்டுக்குலாம் நீ சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு ஓட முடியாது சொல்லிவிட்ட.
ஆத்த விட்டு பக்கமே தலை வச்சு வைக்காதபடி தானே பண்ணிவிட்ட. நீ எல்லாம் எந்த கதிக்கு தான் போவியோ? உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கால, நாளைக்கு அவளுக்கு கல்யாணம் ஆகி அவ புருஷன் இந்த மாதிரி பண்ணும் பொழுது உனக்கு தெரியும்.
என்னடி சொன்ன?
அதே பாவி பையன் இப்படி அடிச்சு விட்டானே. ஐயோ, இவன் கையில கட்ட மழைக்க கும்பிட்டு தான் இவனுக்காக செஞ்சாலும் இவன் புத்தி என்னைக்குமே விடாது போல இருக்கு.
இந்தாருட்டி, வாய மூடிக்கிட்டு ஒழுக்கமா இருக்கிற மாதிரி இருந்தா இருக்கணும், இல்ல உதச்சு துரத்திடுவோம் உன்னைய. நான் என்ன உன் அண்ணனுக்கு மாதிரி பக்கத்த பையலா? என் தங்கச்சிக்கு எப்படிப்பட்ட கோடீஸ்வரனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பாருடி. இன்னும் கொஞ்ச நாள்ல நீ தெரிஞ்சுக்க தானே போற. உன் அண்ணனாலையும் தம்பியாலையும் ஒண்ணும் முடியலன்னா எல்லாரையும் அந்த மாதிரி நினைச்சிடுவியா?
புட்டுக்குவார் இவரு அப்படியே. ஒரு ரூபா வீட்டுக்கு சம்பாரிச்சப்பட துப்புல அங்கங்கேயும் அவன் அவன்கிட்டயும் சண்டை முட்டிக்கிட்டு ஏமாத்தி ஊரை வித்து வாங்கி தின்னு அவன் அவன் வயிற்றுல அடிச்சு பழக்காத பழப்புக்கு நீ எல்லாம்.
ஓய், மரியாதையா இருந்துக்க.
என்ன பண்ற? என்னாச்சி, நீ அமைதியா இரு. உன் அண்ணங்கார இன்னைக்கு என்னை அடிச்சு கொல்லட்டும். உன் அண்ணனுக்காண்டி என் ஆத்தா, என் அண்ணன், என் மைனின்னு எல்லாரையும் எதிர்த்து பேசிவிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வந்தோம்ல, அதுக்கு உன் அண்ணன் இப்படித்தான் என்னைய அடிச்சு கொல்லுவாரு. கொல்லட்டும், நான் சாவறேன். அப்பயாவது என் வீட்டுல உள்ளவளுக்கு உண்மை தெரியட்டும்.
ஏ ஏ, நீலி கண்ணீர் வடிக்காதடி.
என்ன நீ போன பேசாம.
உனக்காக தாமா போறேன், இல்ல இவளை இங்கேயே வெட்டி போட்டுருவேன்.
ரொம்ப உத்தமமான அண்ணன் போறாரு. மைனி, ஏன் மைனி தேவையில்லாத அப்படி பண்றிய? கொஞ்ச நாளா ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா தானே இருந்திய, அதுக்குள்ள என்னாச்சு? ஆமா, சந்தோஷமா இருந்தாங்க சந்தோஷமா. எல்லாம் உன் அண்ணங்காரனாலதான் இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே. இந்த பாவி பாய எப்படியாவது திருந்திடுவான், இவன் பேச்ச கேட்டாலாவது இவன் ஏதோ சரி நல்லபடியா குடும்பம் நடத்துவான்னு சொல்லி நானும் எம்பிட்டு தான் பாடுபடுறது. நீ சொல்லு. ஆமா, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தா. சொல்லு, என்னத்தா ஆக போகுது? எல்லாம் ஏன் தப்பு தான். உன் அண்ணனுக்காண்டி செஞ்சேன் பாரு, அது ஏன் தப்பு தான். என்னாச்சு? அதை விடு, இந்தா இப்படி உக்காரு. ஆமா இனி என்ன சொல்லுங்க. ஏன் மீனாட்சி, என்னாச்சு உனக்கு? நம்ம ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு மாதிரி இருக்க.
எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்னாச்சு? நான் எப்பவும் போல தான் இருக்கேன். நீங்க தான் மனசுல எதோ போட்டு குழப்பிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கீங்க. அரே, என்கிட்ட போய் சொல்லாத. உன்னைய நான் இந்த வீட்டுக்கு கல்யாணம் கட்டி வந்ததுல இருந்து பாக்குறேன். என்ன ஆச்சுன்னு சொல்லு. எதுவும் பிரச்சனையா? வேலைக்கும் சரியா போறதில்ல, சாப்பிடுறதில்ல, தூங்குறதில்ல, ராத்திரிலாம் எழும்பு எழும்பு உட்காந்து அழுதுகிட்டு கிடக்க. என்ன மைனி சொல்றீங்க? நான் நைட்டெல்லாம் உட்காந்து அழுறேனா? ஐயா மைனி, சும்மா கனவு கண்டுட்டு உளறாதியா. மீனாட்சி, நீயும் நானும் இந்த வீட்டிலே தான் இருக்கோம் மீனாட்சி. நான் ஒன்றும் அடுத்த வீட்டுக்காரி இல்ல, வீட்டு சவுத்தை எட்டி பார்த்து நீ என்ன செய்யறேன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. சரி, எதுவும் உன் அண்ணனும் உன் ஆத்தாலும் இருக்கும்போது பேசினா பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு தான் நான் எதுவும் பேசாம இருக்கேன். என்னன்னு சொல்லு. மைனி, ஒன்றும் இல்லை மைனி. என்ன எனக்கு பிரச்சனை? நீங்க இருக்கையில எனக்கு என்ன பிரச்சனை? உன் வயசுலாம் தாண்டி தாண்டி நான் வந்திருக்கேன். இந்த வயசுல பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியாதா? என்ன பிரச்சனை இருக்கும் சொல்லுங்க. எல்லாம் என்ன, இந்த கன்றாவி கருமாந்திர காதல் பிரச்சனையே தான் இருக்கும். உன் வயசு பொண்ணுவன் சாப்பிடாம தூங்காம புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்காள்வனா என்னவா இருக்கும்? இந்த காதல் கன்றாவி கருமாந்திரம் தானே. நீ என்ன காதல் எதுவும் விழுந்துற போகுது. அண்ணனுக்கு காதலுங்கிற வார்த்தையே பிடிக்காது. ஏன் மைனி நீங்க வேற, நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? சும்மா தேவையில்லாத பேசிக்கிட்டு. ஏய், பொய் சொல்லாதட்டி. காத்து போற முடியாத இடத்துல கூட காதல் வளரும், தெரியுமா தெரியாதா? நீயும் ஒரு வயசு பொண்ணு தாண்டி. ஆ சொல்லு, என்ன ஆச்சு உனக்கு? நான் இருக்கேன்டி, நீ யாருக்கும் பயப்படாத. உனக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, சரியா? மைனி, அப்படி எதுவும் பிரச்சனைனா சொல்றேன் மைனி. இந்தாரு, நீ அப்படி யாரையும் லவ் பண்றதா இருந்தா மைனி கிட்ட நேரா சொல்லிடு. அது யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவனா இருந்தாலும் சரி, நான் உனக்கு முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நான் சொல்றது உன் காதுல விழுதா இல்லையா? மைனி சும்மா இருங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு தேவையில்லாத. ஏன் மைனி காதல் பண்றாங்களா? காதல் காதலை கண்டாலே எனக்கு பிடிக்காது. மீனாட்சி, அந்த தோசை எங்கே தூக்கிட்டு போற? இப்படி கூடு, நான் சாப்பிடுறேன். மைனி, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டியா போல இருக்கு. ஆமா சாப்பிட்டேன். அதுக்காக சாப்பிடக்கூடாதா? உங்க அண்ணங்கிட்ட அடி வாங்கணும் மிதி வாங்கணும்னா நல்லா சாப்பிட்டுட்டு உடம்ப தெம்பா ஏற்றி வச்சிருக்கணும். அடுப்புல இன்னும் 2 தோசை இருக்கு, அது ஒரு தட்டுல போட்டு சட்னி இருக்கிற எல்லாத்தையும் ஊத்தி எடுத்துக்கிட்டு வா. ம் சரி சரி. இந்த வீணா போனவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நம்மளும் வீணா போன பொழப்பு பிழைக்கிறோம். சீ.
ஏய் சின்ன பொண்ணே, ஆபீஸுக்கு போனவன உடனே போன போட்டு லீவ் போட்டுட்டு வீட்டுக்கு வான்னு சொன்னியே, என்னடி வந்ததை பேசாம உட்காந்துருக்க? உடம்புக்கு எதுவும் முடியலையா? என்ன அப்படி உனக்கு அவசரம்?
ஆ, வர சொன்னதான், லீவு போட்டுட்டு வர சொன்னதான். நீ வர்றியா வரலையான்னு பாக்குறதுக்காக வர சொன்னேன்.
நீ நினைச்ச நேரத்துக்குலாம் அங்க ஆபீஸ்ல லீவ் கட்டிட்டு வர்றதுக்கு உங்க அப்பா அங்க ஆபீஸ் வச்சு நடத்துறாரு. என்னடி இப்ப உனக்கு பிரச்சனை? எதுக்கு வீட்டுக்கு வர சொன்ன?
ஐயோ, ஆபீஸுக்கு போய் இவர் தான் அப்படியே ஆபீஸை தூக்கி நிமித்துறாரு. ஆமா, நான் ஃபோன் பண்ணி அரை மணி நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள நீ வீடு வந்து சேர்ந்துட்ட. பொண்டாட்டிக்கு முடியலன்னு ஃபோன் பண்ணதும் அவ்வளோ வேகமா பறந்து வந்துட்டியா என்ன? ஆபீஸுக்கும் நம்ம வீட்டுக்குமே 3/4 மணி நேரத்துக்கு மேல ஆகும். அதுல டிராபிக் எல்லாம் தாண்டிட்டு வரணும்னா 1 மணி நேரம் ஆயிடும். அரை மணி நேரத்துக்குள்ளாரியே நீ வந்திருக்கனா? இன்னைக்கு நீ ஆபீஸ் போனியா போகலையா?
ஏய், உனக்கு முடியலன்னு நான் வந்த பாரு, என்ன சொல்லணும்? நீ புதுசு புதுசா குதர்க்கமா கேள்வி எல்லாம் கேட்கறத பார்த்தா என்னவோ உனக்கு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகல, வர வர உன் போக்குத்தான் சரியில்லை. ஆமா, எப்பவும் ஆபீஸுக்கெல்லாம் போனா சட்டையெல்லாம் எப்படி போட்டுட்டு போறியோ அப்படியே வருவேன். இன்னைக்கு என்ன ரொம்ப டல்லா இருக்க? வேலை ரொம்ப அதிகமா?
உன்கிட்ட என்னால பதில் சொல்ல முடியாது. நான் போய் தூங்க போறேன். எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. நீ போன் பண்ணனு உடனே வந்த பாரு, அதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
சித்தப்பா நில்லு.
என்னடி, என்ன வேணும் உனக்கு?
உன் செல்லுக்கு ஒரு போட்டோ ஒன்று அனுப்பியிருக்கேன், அதை பார்த்துட்டு எனக்கு பதில சொல்லிட்டு போ.
இது யாது கன்றாவி கருமத்தை அனுப்பி வைக்கிறது? என்னத்தை அனுப்பி தொலைஞ்சிருக்க? என்ன உனக்கு பதில் சொல்லணும்?
இன்னைக்கு காலம்பரைய மார்க்கெட்ல எவ கூட பல்ல காட்டிக்கிட்டு நின்னு தான் பதில் சொல்லணும்.
என்ன இது புதுசா? என்ன பேச்சு இதெல்லாம்? என்ன நெட்ட பொண்ண, ஏன் அப்படி எல்லாம் பேசுற? நீ சொல்றது எனக்கு எதுவும் புரியல.
புரியாது புரியாது, உனக்கு எப்படி நான் சொல்றதெல்லாம் புரியும்? இப்பெல்லாம் நேரமே ஆபீஸுக்கு போறதும் லேட்டா வீட்டுக்கு வர்றதும் நடவடிக்கையெல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் நெட்டப்பா. போட்டால உன் மூஞ்சி மட்டும்தான் நல்லா பல பல பலன்னு தெரிஞ்சுது. அந்த சிறுக்கி சக்களத்தி முகம் தெரியல. தெரிஞ்சிருந்தது அவளை யாருன்னு கண்டுபிடிச்சி அவளை இன்னைக்கு நான் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிருந்திருப்பேன். அடுத்தவளை கேட்டு என்ன ஆக போகுது? நீ ஒழுங்கா இருந்திருந்தா எதுக்கு இப்படியெல்லாம் நடக்குது? என்ன பண்றியோ பண்ணு நெட்டப்பா, என்ன பண்றியோ பண்ணு.
நெட்ட பொண்ண, உனக்கு என்ன பைத்தியமா? வரல பேசுனா அப்புறம் எனக்கு கோவம் வந்து சொல்லிவிட்டேன். தேவையில்லாத மனசை போட்டு குழப்பிக்கிட்டு யாரையோ பார்த்துட்டு நானும் சொல்லிக்கிட்டு நிக்கிறேன். என்ன இன்னைக்கு காலையில இருந்து நான் ஆபீஸ்ல தான் இருந்தேன். மார்க்கெட்டுக்கும் போகல, எங்கேயும் போகல, யாரு கூடயும் போகல.
இப்ப அந்த போட்டோல இருக்கிறது யாரு? உன்னுடைய ஜெராக்ஸா இல்ல உனக்கு தம்பியா?
உலகத்துல ஒரே மாதிரி 7 பேர் இருப்பாங்களா?
ஆமா, ஒரே மாதிரி 7 பேர் இருப்பாங்க, 7 பேரும் ஒரே வீட்டுல இருப்பாங்கன்னு சொல்லு. எப்படியெல்லாம் எனக்கு காது குத்துற நீ? எனக்கு நீ பதில் சொல்லாம இருக்க முடியாது நெட்டுப்பா, இருக்க முடியாது. எனக்கே துரோகம் பண்றல்ல.
ஏனா டைனா, பாத்து பாத்து மெல்ல உட்காருமா. அம்மா அப்படியே மேலாப்புல கையை போடு, ஆஸ்பத்திரி கூப்பிட்டுட்டு போலாம். இலை ராசு, ஒரு ஆட்டோன்னு வர சொல்லுடா. தம்பி சின்னவனுக்கு போன போடு. அவனை போட போட்டு வர சொல்லு, உன் முன்னாடிக்கு அடிபட்டிருக்குன்னு.
இந்த வாரம்மா, இந்த வாரேன்.
அக்கா எனக்கு ஒன்றும் இல்லக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன ஒன்றும் இல்லையா? இம்புட்டு நேரம் ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு ரத்தத்தை ஒத்தி எடுத்தோம், ஒன்றும் இல்லைங்கிற. ரத்தம் வந்துதா? எனக்கு அப்படி தெரியவே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ஏம்மா ஓடு தலையில விழுந்ததும் நீ மயங்கி விழுந்துட்ட, அப்புறம் உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் ரத்தம் வந்துதா இல்லையேனே? ரத்தம் நிறைய வந்துச்சுமா, வாமா ஆஸ்பத்திரிக்கு போலாம். எனக்கு அதை பார்த்ததும் படபடபடன்னு வருது. அக்கா அதெல்லாம் வேணாக்கா, லேசா ஒரு துணியை போட்டு கட்டு கட்டுனா சரியா போயிடும். என்னடா இவ சொல்றதை கேட்க மாட்டா போல இருக்கு. என்ன இவ இப்படி பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கா? சின்ன அடிதான் அத்தை, நீங்களாம் பயப்படாதீங்க, பெருசா ஒன்றும் அடியெல்லாம் படல, நல்லா தான் இருக்கேன். நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சீக்கிரம் பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுங்க. கையெழுத்து வாங்கி எடுத்துட்டு போய் பேங்க்ல கொடுத்துட்டு வரையில வேணா ஆஸ்பத்திரியில காமிச்சிட்டு வரலாம். அந்த பத்திரம் எங்க மாமா உங்ககிட்ட கொடுத்தேன் எங்க?
இந்த உள்ள வச்சிருக்கத்தா, இந்த போய் எடுத்துட்டு வரேன்.
சரிதா, அப்ப பத்திரத்துல கையெழுத்து போட்டாரோ, போட்ட பிறகு அதை கொண்டு பேங்க்ல கொடுத்துட்டு அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடலாம். சரிக்கா சரி. எத்தனை நாங்கள் டயனா கூப்பிட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறோம். நீங்க சித்த பாத்துக்கிறீங்களா விட்ட? ஒரு நிமிஷம் டயனா, உள்ள போய் சித்த படுத்து உறங்குமா. இப்பவே உடனே எதுக்கு, கொஞ்ச நேரம் ஓய்வெடு. ஆ இந்தா, அப்புறம் எழுந்தனா மயக்க வரும். சரித்த, பத்திரத்துல கையெழுத்து போட்டுடுங்க, நான் போய் படுத்து உறங்குறேன். அக்கா பத்திரத்துல கையெழுத்து போட்டு வாங்கி எடுத்துட்டு வாங்கத்தா, நான் போய் செத்த உறங்குறேன். எனக்கு கிறுக்குறுன்னு வருதுதான், மறந்துடாதீங்க, கையெழுத்து போட்டுடுங்க. என் வாழ்க்கை அதில் தான் இருக்கு. சரிம்மா சரி.
பாத்து போமா, பாத்து போ. தம்பி வரட்டும், ஆஸ்பத்திரிக்கு போல என்ன?
சரிங்க மாமா, பத்திரத்தில் மட்டும் கையெழுத்து போட மறந்துடாதீங்க. சரியா கையெழுத்து போடுங்க. பேங்க்லலாம் எப்படி போடுவேல அதே மாதிரி தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷு.
நீங்க கை நாட்டு ஒப்பியெல்லாம் கையெழுத்து போடுவீங்களா? ம், கையெழுத்து தான் போடுவேன், ஒன்றும் கவலைப்படாத போ. ம் சரி அத்தை. கை நாட்டுனா அப்புறம் அதுக்கு அந்த அட்டையை தேடிக்கிட்டு கிடக்கணும். ரொம்ப சௌரியமா போயிடுச்சு. எத்த பத்திரம் முக்கியம். ஏக்கா பத்திரம் பத்திரம் என் தலையெழுத்தே. நான் எதுவும் வாயை திறக்கல, மறுபடியும் தடையில ஓட விழுந்துற போகுது. சரி வாமா வா. ஏக்கா நான் போய்க்கிறேன், நீங்க போங்க. நீங்க போய் அத்தைக்கிட்டயும் மாமா கிட்டயும் கையெழுத்து வாங்குற வேலையை பாருங்கக்கா. பார்த்துப்போம், பாத்துமா பாத்து. ஏய் ராசாத்தி, அந்த பத்திரம் எங்க இருக்கு? உள்ளதான் இருக்கு, எடுத்துட்டு வரேன் அத்தை, கையெழுத்து போடுங்க. ஏய் என்னடி அவளை நீங்க மாத்தி மாத்தி கையெழுத்து போடுங்க கையெழுத்து போடுங்கிறீங்க? ஏன் இன்னைக்கே கையெழுத்து வாங்கினதா உண்டா? தலையில அடிபட்டு மயங்கி கிடக்கலையும் பத்திரம் பத்திரம்னு தானே அவ வாயிலிருந்து வருது. அப்படி என்ன இருக்கு அந்த பத்திரத்துல? அவ புருஷனுக்கு கடை வாங்கி வைக்க அவ்வளவு அலைச்சல் அலையிறாவ.
ஏதோ அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறா.
ஏண்டா எந்த உலகத்துலடா இருக்க? சொந்த காசை வச்சு எதுவும் தொழில் தொடங்கினாலே இப்பெல்லாம் ஒன்னும் விருத்திக்கு வர மாட்டேங்குது. இதுல முழுக்க முழுக்க கடனை வாங்கி தொழில் ஆரம்பிச்சு யாரை உட்கார வைக்க போறா? எத்த அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது எத்த, எல்லாம் நல்லதா நடக்கும். நீங்க பையன் இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க. இந்த ரெடியே கொஞ்சமாவது புத்தியோட யோசிச்சு பாரு. காலையில இருந்து அவ வாயில இருந்து வர வார்த்தையெல்லாம் பத்திரத்துல கையெழுத்து போட்டா என் தலையெழுத்து மாறிடும் மாறிடும்னு தான் வருது. எனக்கு ஒன்றும் இது சரியா வர மாதிரி தெரியல. அந்த பத்திரத்தை இப்படி என்கிட்ட கொடுங்க.
அதை வச்சு நீங்க என்னமா பண்ண போறியா? ஏமா பாவம் அந்த புள்ள அதோட நல்ல வாழ்க்கையை எதிர்பார்த்துக்கிட்டு அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு தெரியுது, அதை போய் தப்பா பேசிட்டு இருக்கேல.
சரிடா, நான் தப்பாலாம் எதுவும் பேசல. கையெழுத்து போட போகையில அவ தலையில இந்தா ஓடு விழுந்ததும் எனக்கு மனசே ஒன்றும் சரி கிடையாது. அதனால என்னடா, நாளைக்கு குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போய் சாமிக்கு ஒரு படையில போட்டுப்புட்டு அப்புறம் சீட்டு குலுக்கி போட்டு அந்த பத்திரத்துல கையெழுத்து போடலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கலாம். என்னத்த இது? இது என்ன விளையாட்டு காரியமா? சீட்டு குலுக்கி போட விளையாட்டு காரியமா விளையாட்டு இல்லாத காரியமோ? நாளைக்கு குலதெய்வத்துக்கு முன்னாடி குறிய கெட்டுப்புட்டு அதுக்கு பிறகுதான் பத்திரத்துல கையெழுத்து போடணும். இதுதான் என் முடிவு. இதை தாண்டி நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது செஞ்சீங்க எனக்கு தெரியாம அப்புறம் நல்லா இருக்காது பாத்துக்கோங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போறதெல்லாம் சரி, அது பத்திரத்துல கையெழுத்து போட்டு எடுத்துக்கிட்டு போய் சாமிக்கு முன்னாடி வச்சு படைச்சு இவையிட்ட கொடுத்தா என்ன? அங்க போய் குறிய கெட்டுச்சு கையெழுத்து போடுமே, அதுல என்ன உனக்கு பிரச்சனை?
சரிம்மா, எங்களுக்கு பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை. நீ சொல்றதுதான் என் மனசுக்கும் சரியாப்படுது. சரி, வர வர வீட்டில் நடக்கிறதுலாம் ஒன்றும் இதுவா எனக்கு தெரியல. குலதெய்வத்துக்கு பூஜை ஒன்று வச்சாதான் குடும்பத்தில் இருக்கிற குழப்பமெல்லாம் சரியா போகும்.
அப்படி வா முடிவுக்கு. அப்படியே உன் தங்கச்சிக்கும் சேர்த்து சொல்லி விடு.
ம் சரி. ஏய், அந்த பிள்ளைக்கு சுடு தண்ணி எதுவும் வேணுமானு வச்சு கொடு. தம்பியை வர சொல்லி ஆஸ்பத்திரி கூப்பிட்டுட்டு போக சொல்லலாம்.
அவ இப்ப பத்திரத்தை பத்தி கேட்டானா?
ஏதாவது சொல்லி சமாளி. என்ன அவசரம், நாளைக்கு கையெழுத்து போட்டுக்கலாம்.
இன்னைக்கு கொடுத்தாதான் திங்கக்கிழமை பணம் வரும்னு சொல்லியிருக்கா, அதுக்கு தான்.
இப்ப நீ எதுக்கு பறக்கிற? உனக்கு என்னவா?
நான் பறக்கலாம் இல்ல, அதுல கொஞ்சம் பணம் வந்தா இந்த தங்கத்துக்கிட்ட கொடுத்த பத்திரத்தை வாங்கலாம், அதுக்கு தான்.
அதெல்லாம் பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன். இவியலுக்கு கொடுக்கறதுல நீ எதுவும் கடனை கேட்டு வாங்காத, சரியா? கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்புறம் அவியல வாங்கிக்கிட்டாங்கன்ற பேர் வரும்.
ஆ சரி பின்ன.
என்ன நினப்புலதான் வாழறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
உன் பொண்டாட்டி தானே, எனக்கும் அந்த கேள்வி இருந்துகிட்டு தான் இருக்கு. என்னவோ ஏனோ தானோ கண்டமேனிக்கு குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
அம்மா, திடீர்னு ஏமா இப்படி ஒரு வார்த்தை சொன்னிய?
ஒன்றும் இல்லை ராசா, நீயும் எனக்கு பிள்ளைதான், அவனும் எனக்கு பிள்ளைதான். ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். இடையில வந்து சிரிக்கீங்களால உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா? அதுக்கு தான் அம்மா இப்படி ஒரு முடிவை சொன்னேன். எதுவாக இருந்தாலும் குலதெய்வம் கோயிலுக்கு போய் அதுக்கு பறவை பேசிக்கலாம். உன் பொண்டாட்டி வாயிலேருந்து குறி வரட்டும், அதுக்கு பிறகு எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம்.
சரிதாம்மா, அவ நடந்தது, நடக்க போறது, நடக்க இருக்கிறதுன்னு எல்லாத்தையும் அப்படியே புட்டு புட்டு வச்சிருவா. அவ வாயிலிருந்தே பத்திரத்துல கையெழுத்து போடலாமா வேணாமாங்கிற வார்த்தை வரட்டும். அதுக்கு பிறகு எதுவா இருந்தாலும் செஞ்சுக்கலாம்.
அந்த பத்திரத்துல முதல்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இவ எதுக்கு கையெழுத்துக்காக இப்படி அலையிறா? காரணம் இல்லாம கடை வாங்குறதுக்கெல்லாம் இவ இந்த மாதிரி அலைஞ்சுக்கிட்டு நிக்க மாட்டாளே. அந்த பத்திரத்தை கொண்டு கணிக்கிட்ட கொடுத்து என்னன்னு படிச்சு சொல்ல சொல்றேன். அதுக்கு பிறகு இந்த சிறுக்கி வண்டவாளத்தை தொண்டவாளம் ஏத்துறேன்.